Hello guys, welcome to Cook with Sara Woking Mom channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஹைதராபாத் ஸ்டைலில் சிக்கன் தம் பிரியாணி தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த தம் பிரியாணி பார்க்கவும் சரி சாப்பிடவும் சரி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த ஹைதராபாதி ஸ்டைல் சிக்கன் தம் பிரியாணி பண்ணுறதுக்கு 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் தேவையான அளவுக்கு நீங்கள் ஆயில் விட்டு ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி இந்த சிக்கன் தம் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் ஹாஃப் கேஜ் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் கூட உங்களுக்கு தேவையான எல்லா மசாலாவும் நீங்கள் ஆட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ்க்கு நீங்கள் ஊற வைக்கணும். நான் இந்த சிக்கன் கூட 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1 ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு கூடவே கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கர்ட், ஒரு 2 to 3 spoon of curd நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஹைதராபாதி ஸ்டைல் சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு நீங்கள் சாதத்தை வந்து வடித்து எடுக்கணும். ஸோ நான் சிக்கன் பிரியாணி ரைஸை என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சு அந்த தண்ணி கூட எல்லா பிரியாணி ஸ்பைசஸையும் நீங்கள் ஆட் பண்ணும்போது அந்த ரைஸோட வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அது மாதிரி தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிக்கன் கூட தேவையான அளவுக்கு ஒரு 1 to 2 spoon of இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் இந்த சிக்கனை தம் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். ஸோ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சிக்கனை ஒரு 20 மினிட்ஸ்க்கு தனியாக ஊற வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் கூட கொஞ்சமாக நம்ம டீப்பாக ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஆனியனையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு நீங்கள் தனியாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள் எந்த பாட்டில் பிரியாணி பண்ண போகிறீங்களோ அந்த பாட்டில் ஒரு 4 குழிக்கரண்டி எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு கூடவே நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனையும் ஆட் பண்ணி நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். ஸோ இந்த சிக்கன் வந்து நீங்கள் மூடி போட்டு ஒரு 10 to 15 minutes medium ஃப்ளேமில் குக் பண்ணாலே போதும். சிக்கன் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், ஆல்மோஸ்ட் இந்த சிக்கன்லேருந்து அந்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. சிக்கனுமே நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு மசாலா பத்தலை, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் அந்த கிரேவியை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
ஸோ கொஞ்சம் கிரேவியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம லேயர் போட்டுடலாம். ஸோ நான் வடித்து வச்சுருந்த ரைஸை ஃபர்ஸ்ட் ஒரு லேயர் போட்டுக்கோங்க. நான் சாதம் வடித்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாதம் கொஞ்சம் வேகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வடித்து எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த சிக்கனுக்கு மேலே 1 லேயர் ஆஃப் அந்த ரைஸை ஆட் பண்ணிவிட்டு கூடவே நம்ம டீப் ஃப்ரை பண்ணியிருந்த ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினாவும் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு அதுக்கு மேலே இன்னொரு லேயர் ஆஃப் அந்த ரைஸை ஆட் பண்ணிவிட்டு சேம் ப்ரொசீஜர், நீங்கள் அதை டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஆனியனையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லியும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நான் தனியாக எடுத்து வச்சுருந்த இந்த சிக்கனோட கிரேவியை ஆட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் நீங்கள் இந்த ஹைதராபாதி இந்த சிக்கன் தம் பண்ணும்போது அந்த கிரேவியோட அந்த ஸ்மெல் எல்லாம் நல்லா உள்ளே இறங்கி நல்லா வாசமாக இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் லேயர் போட்ட பிறகு இது மாதிரி ஒரு பெரிய தட்டு ஆட் பண்ணி அதுக்கு மேலே ஒரு வெயிட் ஆட் பண்ணிவிடுங்க. வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா சிக்கன் கண்டிப்பாக அடி பிடிக்காது. அட் the same time உங்களுக்கு நல்லா லேயர் லேயராக நல்லா கலர்ஃபுல்லாக உங்கள் Hyderabadi style chicken dum biryani ரெடியாகிருக்கும். டேஸ்ட்டுமேங்க அல்டிமேட்டாக இருந்தது. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சொன்னாங்க சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒன்ஸ் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே சிம்பிளான மெத்தட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and comment. And இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.